ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து, நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் பதினைந்தாம் அத்தியாயத்தின் சுருக்கம். முந்தைய அத்தியாயத்தில் ஸ்ரீ நாரத முனிவர் சமுதாயத்தில் பிராமணர்களின் முக்கியத்துவத்தை பற்றி நிரூபித்தார். இப்போது இந்த அத்தியாயத்தில் பிராமணர்களுக்கு இடையிலுள்ள வெவ்வேறு நிலைகளை பற்றி அவர் தெளிவுபடுத்துகிறார். பிராமணர்களுக்கிடையில் சிலர் குடும்பஸ்தர்களாக இருக்கின்றனர். இவர்களுள் பெரும்பாலானோர் பலன் கருதும் செயல்களில் அல்லது பௌதீக முன்னேற்றத்தில் பற்று கொண்டவர்களாக உள்ளனர். ஆனால் இவர்களுக்கு மேலே உள்ள பிராமணர்கள் தவ விரதங்களினால் மிகவும் கவரப்பட்டுள்ளனர். இவர்கள் குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று வானப்பிரஸ்தர்கள் ஆகின்றனர். மற்ற பிராமணர்கள் வேதங்களை கற்பதிலும் வேதங்களின் பொருளை பிறருக்கு விளக்கி கூறுவதிலும் அதிக ஆர்வம் கொண்டுள்ளனர். இத்தகைய பிராமணர்கள் பிரம்மச்சாரிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் மற்றுமுள்ள பிராமணர்கள் வெவ்வேறு வகையான யோக முறைகளில், குறிப்பாக பக்தி யோகத்திலும் ஞான யோகத்திலும் ஆர்வம் கொண்டுள்ளனர். இத்தகைய பிராமணர்கள் பெரும்பாலும் துறவு வாழ்வை மேற்கொண்ட சந்நியாசிகளாக இருக்கின்றனர். குடும்பஸ்தர்களை பொறுத்தவரை அவர்கள் வெவ்வேறு வகையான வேத கிரியைகளில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்து அத்தகைய யாகங்களில் ஈடுபடுத்தப்பட்ட பொருட்களை மற்ற பிராமணர்களுக்கு தானம் கொடுப்பதில் ஈடுபடுகின்றனர். பொதுவாக துறவு நிலை மேற்கொண்ட பிராமணர்களாகிய சந்நியாசிகளுக்கே தானம் கொடுக்கப்படுகிறது. இத்தகைய ஒரு துறவு நிலை கொண்ட சந்நியாசி கிடைக்காத பொழுது பலன் கருதும் செயல்களில் ஈடுபட்டுள்ள குடும்பஸ்த பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கப்படுகிறது. முன்னோர்களுக்கு செய்யப்படும் சிரார்த்த சடங்கை ஒருவன் மிகவும் கோலாகலமாக செய்யக்கூடாது.
ஒருவன் தனது முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு முதலில் படைக்கப்பட்ட உணவாகிய பகவத் பிரசாதத்தை விநியோகிப்பதே சிரார்த்தம் செய்வதற்குரிய மிகச்சிறந்த சாஸ்திர முறையாகும். இதுவே முதல் தரமான சிரார்த்த சடங்கு என்று வேதங்களால் சிபாரிசு செய்யப்படுகிறது. சிரார்த்த சடங்கை மா சிரார்த்த சடங்கில் மாமிசத்தை படைப்பதற்கும் மாமிசத்தை உண்பதற்கும் அவசியமே இல்லை என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. தேவையில்லாமல் மிருகங்களை கொல்வதை தவிர்க்க வேண்டும். சமுதாயத்தின் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்கள் மிருகங்களை பலியிட்டு யாகங்கள் செய்வதையே விரும்புகின்றனர். ஆனால் அறிவில் முன்னேற்றம் அடைந்த ஒருவன் அனாவசியமான இத்தகைய வேதங்களால் சிபாரிசு செய்யப்படாத செயல்களை செய்வதை தவிர்த்துவிட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினைந்து நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் இந்த அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.